ஸ்ரீ கைலாயத்திலே நவரத்தனங்களால் இழைத்த சிம்மாசனத்தின் மீது பரமேஸ்வரரும் பார்வதி தேவியும் கொலு வீற்றிருக்கையில் பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன் முதலான 33 கோடி தேவர்கள், 41,000 ரிஷிகள், அஷ்டவசுக்கள், கின்னரர், தும்புருடர், கருடகாந்தவர், சித்த வித்யாதரர், ஜன கஜநாதரர், சனத்குமாரர், தும்புருநாதர் மட்டுமுண்டான தேவரிஷிகளும் பிரதிதினம் வந்து பரமேஸ்வரனையும் பார்வதி தேவியும் பிரதட்சண நமஸ்காரம் செய்து கொண்டு போவார்கள். இப்படி இருக்க ஒரு நாள் சமஸ்த தேவர்களும் ரிஷிகளும் வந்து ஈஸ்வரனையும் ஈஸ்வரியையும் பிரதட்சண நமஸ்காரம் செய்து கொண்டு அவர்கள் இடங்களுக்கு போகிற சமயத்தில் பிருங்கி என்கிற ரிஷி ஒருவர் மாத்திரம் பார்வதி அம்மனை புறம்பாக தள்ளி ஈஸ்வரை மாத்திரம் பிரதட்சண நமஸ்காரம் செய்து ஆனந்த கூத்தாடினார். அப்பொழுது பார்வதி அம்மனுக்கு மகா கோபம் உண்டாகி பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், தேவேந்திரன் முதலான 33 கோடி தேவர்களும் 41 ரிஷிகளும் கின்னரர், கிம்புருடர், கருடகந்தவர், சித்த வித்யாதரர், ஜன கஜநாதரர், சனத்குமாரர், தும்புருநாரதர், கௌதமர், அகத்தியர் மட்டுமுண்டான தேவர்களும் வந்து ஈஸ்வரனை நம்மை கண்டு வணங்கி போகின்றனர். இந்த பிருங்கி மகரிஷி நம்மை புறம்பாக தள்ளி ஈஸ்வரை மாத்திரம் நமஸ்கரித்து நின்றானே என்று கோபத்துடனே பரமேஸ்வரி கேட்க, பரமேஸ்வரன் சொல்கிறார், பர்வத ராஜகுமாரியை பிருங்கி ரிஷி பாக்கியத்தை கோரினார், மோட்சத்தை கோரினான்படியால் எம்மை மாத்திரம் பிரதட்சண நமஸ்காரம் செய்தான் என்று சொல்ல, பரமேஸ்வரி பிருங்கி ரிஷியை பார்த்து, ஓ பிருங்கி ரிஷியே, உன் தேகத்தில் இருக்கிற ரத்த மாமிசம் என்னுடைய, அவைகளை நீ கொடுத்து விடு என்று சொல்ல, அப்பொழுது பிருங்கி ரிஷி தன் சாரீரத்தில் இருந்த ரத்த மாமிசத்தை உதறிவிட தன்னை ஈஸ்வரி தன்னுடைய கூறாகிய ரத்த மாமிசத்தை எடுத்துக்கொள்ள, பிறகு பிருங்கி மகரிஷி நிற்க முடியாமல் அசதியாய் இருப்பதை பார்த்த பரமேஸ்வரியை, பிருங்கி மகரிஷியை ஏன் அசத்தனா என்று கேட்க, பிருங்கி பரமனை வணங்கி, பரமேஸ்வரா, அம்பிகை நீக்கி தங்களை மட்டும் வணங்கினதால் அம்பிகை கோபித்து அடியனுக்கு அளித்த தண்டனை இது என்று கூற, பரமேஸ்வரன் மனமிறங்கி ஒரு தண்டை கொடுக்க பிருங்கி மகரிஷி தண்டை கொண்டு ஒன்றுக்கு மறுபடியும் பரமேஸ்வரன் நமஸ்கரித்து விட்டு ஆசிரமத்திற்கு எழுந்தனார். பிறகு பரமேஸ்வரை பார்த்து, நீர் என்னை உபசரித்தே செய்யலாமா? இனி எனக்கு இங்கு என்ன காரியம் என்று கைலாயத்தை விட்டு பூலோகத்தில் வால்மீகி மகரிஷி சஞ்சரிக்கின்ற பூங்காவனத்தில் ஒரு விருட்சத்தின் அடியில் எழுந்தருளியிருந்தார். அத்திசையில் 12 ஆண்டுகள் மழையின்றி உலர்ந்து வாடி இருந்த விருட்சங்களெல்லாம் துளிர்த்து தழைத்து புஷ்பித்து காய்த்து பழுத்தும் இன்னும் அநேக பூச்செடிகளாக மல்லிகை, முல்லை, கொங்கு, இருவாசி, மந்தாரை, பாரிசாதம், கற்பகம், சிறுமுல்லை, கொன்றை, பாதிரி, வில்வம், கத்திரி, சுலபம் மற்றும் சகல ஜாதி புஷ்ப புஷ்பித்து பரிமளித்த சுற்றிலும் நான்கு திசையில் பரிமளம் வீசியது.
இந்த கவர்
அந்த சமயத்தில் வால்மீகி மகரிஷி தாம் பூங்காவனத்தை பார்த்து அதிசயப்பட்டு 12 வருஷம் மழை இல்லாமல் உலர்ந்த விருட்சங்களெல்லாம் இப்பொழுது துளிர்த்து புஷ்பித்து காய்த்து பழுத்திருப்பதன் ஆச்சரியம் என்னவோ தெரியவில்லை என்று மனதில் நினைத்துக் கொண்டு பூங்காவனத்திற்கு வந்தார். வந்தவர் சகல புவன கர்த்தாவாகிய பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, பிரம்மா, விஷ்ணு வந்திருக்கிறார்களோ அவர்களை காண வேண்டும் என்று அந்த வனமெல்லாம் சுற்றி ஆராய்ந்து பார்க்க ஸ்ரீ பார்வதி எழுந்திருக்க கண்டு மூவருக்கு முதமான தாயை 33 கோடி தேவர்களுக்கும் 41,000 முனிவர்களுக்கும் ஒப்பற்ற தெய்வமாய் நின்ற பல சத்தியமான ஈஸ்வரியே, நான் எத்தனை கோடி தவம் செய்தவனோ இந்த பூங்காவனத்தில் எனக்கு காட்சி கொடுக்க கைலாயத்தை விட்டு பூலோகத்தில் நீர் எழுந்தது என்னவோ என்று மிகவும் வினயமுனை தோத்திரம் செய்து கைலாயத்தை விட்டு தாங்கள் பூலோகம் வந்த காரணத்தை அடியனுக்கு திருவுள்ள பற்ற வேண்டும் என்று வால்மீகி முனிவர் கேட்க பார்வதி தேவியார் வால்மீகி முனிவரே, ஸ்ரீ கைலாயத்திலே பரமேஸ்வரன் நானும் ஒரு நவரத்ன சிம்மாசனத்தில் வீட்டுக்கு பரமா விஷ்ணு தேவேந்திர முதலான தேவர்களும் மற்றும் மகா ரிஷிகளும் வந்து ஈஸ்வரரை நம்மை நமஸ்கரித்து போவார்கள். பிருகுமுனி சுவாமியை வந்து நமஸ்கரித்து நம்மை புறமாக தெளினான். அப்போது இவனா நம்மை புறமாக தெளிவான் கோபத்துடன் என் கூட ரத்தம் நித்தத்தை வாங்கி கொண்டேன். அப்போது பரமேஸ்வரன் அவனுக்கு ஒரு தண்டு வரவழைத்து கொடுத்தார். இப்படி செய்யலாமா என்று கேட்டதற்கு அவர் மறுமொழி சொல்லவில்லை. ஆகையால் நமக்கு கோபம் பிறந்து பூலோகத்திற்கு வருகிற பொழுது இந்த பூங்காவனத்தை கண்டு இங்கே தங்கினோம் என்று பார்வதி அம்மையார் வால்மீகிற்கு உரைக்க அவரும் அம்பியை தன் ஆசிரமத்தில் இருந்தபடி வேண்ட அம்பியை அவர் இஷ்டப்படியே எழுந்தருள அம்மன் முனிவர் அம்மன் இருக்க ஒரு ஆசிரமமும் ஒரு நவரத்த சிம்மாசனமும் உண்டு பண்ணி அந்த சிம்மாசனத்தின் மீது எழுந்தன பின் ஒரு பரமேஸ்வரி வால்மீகி முனிவரை பார்த்து, ஓ தபசியே, இந்த பூலோகத்தில் நான் ஒரு விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். நூதனம் மேலான தூய்மையான விரதம் ஒன்று இருக்குமாயின் அதை எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்க வால்மீகி முனிவர் தொழுது தாயே லோக மாதாவே அபிராமிய திரிபுர சம்மாரி சிவகாமி கௌரி கௌசல்யா வபூதி வாசகி விபூதி ருத்ராட்சி கிருபாசமுத்திரி கிருபானந்தி தேவஸ்ருதி உங்களுடைய சன்னிதானத்தில் அடியேன் ஒரு விண்ணப்பம் செய்கிறேன்.
பாட்டு ஆஃப் பண்ணிட்டேன்.
கோபம் இல்லாமல் திருவுள்ளம் பற்ற வேண்டும் என்று சொல்ல அது என்னவென்று அம்பியை கேட்க ஜெகத் ரட்சகியே, பூலோகத்தில் ஒருவருக்கும் தெரியாத ஒரு விரதம் உண்டு. அந்த விரதத்திற்கு கேதாரீஸ்வரர் பெயர். அதை இதுவரை யாரும் அனுஷ்டிக்கவில்லை. நீர் அந்த விரதத்தை அனுஷ்டித்தால் நிச்சயம் சித்தியாகும் என்று சொன்னார். அதை பரமேஸ்வரர் கேட்டு அந்த விரதம் இக்காலத்தில் எவ்விதமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை விவரமாய் சொல்ல வேண்டும் என்று கேட்க வால்மீகர் சொல்கிறார், புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமி தொடங்கி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்சம் தீபாவளி அமாவாசை வரைக்கும் 21 நாள் பிரதேசம் ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரம் வந்து ஆழ விருட்சத்தின் கீழ் சிவலிங்க பிரதேசம் செய்து அபிஷேகம் செய்து விபூதி சந்தனத்தை புஷ்பம் சாத்தி வெள்ளை உருண்டை சந்தன உருண்டை மஞ்சள் உருண்டை அதிரசம் வாழைப்பழம் தேங்காய் பாக்கை வெற்றிலை இவைகளை வாயைக்கு ஒன்றாக வைத்து வில்வார்ச்சனை தூப தீப நைவேத்தியம் செய்து நமஸ்கரித்து 21 இலையிலே ஒரு கயிறு முறுக்கி அதை தினம் தினம் ஒரு முடியாக 21 நாள் முடிந்த தினம் உபவாசம் இருந்த நைவேத்தியம் செய்த அதரசத்தை கொண்டு 21 நாள் சிரமமாக விரதத்தை அனுஷ்டித்தால் 21ஆம் நாள் தீபாவளி அமாவாசை தினம் பரமன் ரிஷப வாகன கருடராய் காட்சி அளித்து கேட்ட வரத்தை கொடுப்பார் என்று சொல்ல கேட்டு அம்பிகை மகிழ்ந்து அதே பிரகாரம் ஐப்பசி மாத உத்தரபட்சம் தசமி முதல் அமரபட்சம் சதுர்த்தி அமாவாசை வரை 21 நாளும் வால்மீகர் தெரிவித்தபடி நியம நிச்சயுடன் உபவாச விரதம் அனுஷ்டிக்க பரமேஸ்வரி விரதத்திற்கு மகிழ்ந்து பரமன் தேவகணங்கள் புடைசூழ காட்சியளித்த இடபாகத்தை பரமேஸ்வரி கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக கைலாயத்திற்கு எழுந்தருளி வீற்றிருந்தார்.
எல்லாம் அங்கிட்டு போய் நின்னுங்க, போய் பாருங்க. இங்கிட்டு போய் நின்று வாடா. டேய், இங்கிட்டு போய் நின்று போ.
இவ்விரதத்தின் மேன்மை கண்ட தேவர்கள் ரிஷிகள் முதலானவர்கள் அன்று முதல் இந்த விரதத்தை அனுஷ்டித்து வரலாயினார்கள். தேவகன்னியர்கள் அவ்விரதத்தை கங்கை கரையில் அனுஷ்டிப்பதை பூலோகத்தில் ஒரு அரசனுடைய குமாரத்திகளான புண்ணியவதி பாக்கியவதி என்ற இரு பெண்கள் தன் தகப்பன் நாடு நகர் இழந்ததை கண்டு அதன் விவரம் அறிந்து தேவமங்கை கொடுத்த நோன்பு கயிறையும் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு போக வீடு அடையாள குச்சி வீடு மாட மாளிகா மாறி அஷ்ட அஷ்ட பெரியிருக்கும் புதிய கண்டு ஆச்சரியம் அடைந்து நிற்கையில் தகப்பன் தனது குமாரத்தை அழைத்துச் சென்று சுகமே வாழ்ந்து வரும் நாளில் ராஜவீரரசன் முனியாதேவியும் அழகாபுரி அரசன் பாக்கியவதியும் மணந்து தம் தம் பகுதிகளில் சென்று புத்திர பாக்கியத்துடன் வாழ்ந்து வந்தனர். இங்கனம் வாழ்ந்து வரும் நாளில் பாக்கியவதி தான் கையில் அந்த நோன்பு கயிறையும் பலகாரத்தையும் அவரை பந்தல் மேல் போட்டுவிட்டது மறந்து போனதை விதவாக பாக்கியவதி நாட்டை வேறரசன் கைப்பற்றிக் கொண்டு இவர்களை ஊரை விட்டு துரத்தி விட்டான். பாக்கியவதியும் அவர் புருஷன் நித்திய தரித்திரராகி உண்ண உணவு உடுத்தா உடைவின்றி திண்டாடி கொண்டிருக்கையில் நோன்பு கயிறு அவரை பந்தல் இருந்தால் அவரைக்காய் மீதியை காக்கிய பாக்கியவதி அந்த அவரைக்காயை சமைத்து பூஜித்து ஜீவித்து வந்தனர். இப்படி இருக்கையில் ஒரு நாள் பாக்கியவதி தன் குமாரன் அழைத்து, அப்பா, நாம் நாடு நகரிலிருந்து உண்ண உணவுக்கு உடுத்த ஆடைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். ஆகையால் நீ ராஜகிரிக்கு போய் உன் பெரிய தாயான புண்ணியவதி சகல அச்சத்திரம் வாழ்வதால் அவர்களுக்கு நம்முடைய தற்போதைய நிலவரத்தை தெரிவித்து கொஞ்சம் திரவியம் கேட்டு வாங்கி கொண்டு வா என்று சொல்லி கட்டமுது கட்டி கொடுத்து வழி அனுப்பினாள். அந்த பிள்ளை ராஜகிரிக்கு போய் தன் பெரிய தாயாரை கண்டு நடந்த விவரங்களை சொல்ல தாபத்தியப்பட்டு பிள்ளையை சில தினங்கள் வைத்திருந்து சில வஸ்திரமும் ஆபரணமும் திரவியம் முடிப்பும் கட்டமுது கட்டி கொடுத்து வழி அனுப்பினாள். அதை வாங்கி கொண்ட சில தூரம் வந்து ஒரு குளக்கரையில் மூட்டையை வைத்துவிட்டு கட்டமுது சாப்பிடுகிற சமயத்தில் மூட்டையை கருடன் எடுத்துக்கொண்டு போய்விட்டது. அது கண்ட சிறுவன் மனஸ்தாபப்பட்டு மீண்டும் பெரிய தாயிடம் சென்று நடந்த விவரங்களை சொல்ல அவள் விசனப்பட்டு மறுபடியும் சில திரவியங்களை கட்டி கொடுத்து அனுப்பினாள். அதை எடுத்துக்கொண்டு முன்னே வரும்போது வழியில் வந்து ஒரு திருடன் சிறுவன் அந்த மூட்டையை பறித்து கொண்டு போயிட சிறுவன் துக்கப்பட்டு கொண்டே மறுபடியும் பெரிய தாயிடம் சென்று, அம்மா, நாங்கள் செய்த பாவம் என்னவோ தெரியவில்லை, இரண்டாவது நீங்கள் கொடுத்த திரவியங்களையும் திருடன் பறித்து கொண்டு போய்விட்டான் என்று சொல்லி வரும் சிறுவனை கேட்டு, குழந்தாய், உன் தாயார் கேதாரீஸ்வரர் நோன்பு விரதத்தை அனுஷ்டித்து வருகிறாயா இல்லையா என்று கேட்க, அந்த நோன்பு விரதத்தை அனுஷ்டிப்பதில்லை, முன்னர் நோன்பு கயிறை அவரை பந்தங்களில் போட்டுவிட்டாள், அன்று முதல் இவ்விதம் வந்தது என்று தெரிகிறது என்று கூறினான். இதை கேட்ட புண்ணியவதி மிகவும் மனமருந்தி ஐப்பசி மாதம் வரும் தனிலில் சகோதரி குமாரனை தன்னிடமே வைத்திருந்து ஐப்பசி மாதம் தான் நோக்கிற நோன்போடு கூட பாக்கியவதிக்கும் ஒரு பங்கு நோன்பு வைத்து நோற்று அந்த நோன்பு கயிறும் பலகாரமும் பாக்கு வெற்றிலை மஞ்சளும் இன்னும் சில ஆடை ஆபரணங்களும் திரவியமும் கொடுத்து காவலாக சேவர்களையும் அனுப்பி வைத்தார். இனிமேலாவது உன் தாயாரை கேதாரீஸ்வரர் நோன்பை விடாமல் நோக்க சொல் என்று சில புத்திமதியை சொல்லி அனுப்பினாள். பெரிய தாயனை விடை பெற்று வரும்போது வழியில் முன்னே படித்து போன திருடன் திரவியத்தை கொடுத்து சென்றான். கருணனும் மூட்டையை கொண்டு வந்து போட்டுவிட்டு, உன் தாய் கேதாரீஸ்வரர் நோன்பு விரதத்தை விட்டுவிட்டனாலே இவ்விதம் வந்தது, இனிமேல் பயபக்தியுடன் நோன்பு நோற்க சொல் என்று அசரீரியாக சத்தம் உண்டாய் கேட்ட சிறுவன் ஆச்சரியப்பட்டும் பயபக்தியோடும் சந்தோஷத்தோடும் தன் வீட்டுக்கு வந்து தாயின் கையில் பெரிய தாயாரால் கொடுக்கப்பட்ட தோரணத்தையும் பலகாரத்தையும் முன்னே கொடுத்து பிறகு நடந்த விவரங்களை சொல்ல கேட்ட பாக்கியவதி மைதான் என் ஆங்காரத்தினால் நான் கெட்டேன் என்று சொல்லி ஸ்நானம் செய்து கேதாரீஸ்வரர் நமஸ்காரம் செய்து கயிறை வாங்கி கட்டிக்கொண்டாள். அந்த நாளிகைக்கே தங்கள் பட்டணத்தை பிடிங்கொண்ட அரசன் பட்டணத்தையும் யானை சேனை பரிவாரங்களையும் பகுதிகளையும் கொடுத்துவிட்டு போயிட்டான். பிறகு முன்போலே பாக்கியவதி அஷ்ட ஐஸ்வரம் உண்டாகவே தான் முன்பு கேதாரீஸ்வரர் நோன்பை நோக்க தகுந்தபடியால் வறுமையை தந்தார் என்று அறிந்து அன்று முதல் கேதாரீஸ்வரர் நோன்பை கைப்பற்றியதால் சகல சம்பத்தம் பெருகிய சுகபோகத்தோடு வாழ்ந்து வந்தனர். ஆதலால் இப்பூலோகத்தில் கேதாரீஸ்வரர் விரதத்தை மனப்பூர்வமாக விரும்பி செய்பவர்களுக்கு பரமேஸ்வரன் சகல செல்வங்களை அனுப்புவார். அன்பர்களாகி நாமும் இந்த நோன்பை பக்தி நேரத்தோடு செய்து சுய சேமங்களை அடைந்து மேன்மையாக வாழ்வோமாக.